அவசக்திகாள் கதை.
சேரபுரம் என்னும் பட்டணத்திலே நட்சத்திரராஜன் என்பவன் ஒரு நாள் வீதி மார்க்கம் போகிற போது அவசக்திகாள் என்ற பெண்ணைக் கண்டு மோகித்தான். அவளை அழைத்து கொண்டு அவன் பட்டணம் போகிற போது வழியிலே கள்ளர் வளைத்து கொண்டார்கள். அவர்களையும் ஜெயித்து கொண்டு பட்டணத்தில் இருக்கும் ஒரு பாழும் கோயிலை அடைந்தான். அங்கே சமையல் செய்து சாப்பிடுவதற்காக சாமான்கள் வாங்கி வருவதற்காக அவளை விட்டுவிட்டு கடைத்தெருவுக்கு சென்றான். அங்கே ஒரு தாசி அவனை கண்டு மகா அன்போடு அழைத்து சென்று தன்னுடைய எஜமானியான தாசியின் முன் விட்டாள். அவள் அவனை கண்டு மோகித்து தன்னிடத்திலே வைத்து கொண்டாள். சாமான் வாங்கி வரச் சென்ற அரசன் திரும்பி வரவில்லையே என்று விசனமாக அவசக்திகாள் உட்கார்ந்திருக்கையில் ஒரு வைசியன் அவளை கண்டு மோகித்து அவளை தன் வீட்டுக்கு அழைத்து சென்றான். அவளும் அவனும் சந்தோஷமாக இருக்கும்போது அவ்வழியே ஒரு எலி ஓடியதைக் கண்டு அதை பிடித்து அடித்து கொன்று போட்டான். பிறகு தன் பிரதாபத்தை மெச்சி அதிகம் பிரதிஜைகளையும் வீம்புகளையும் சொன்னான். நீ எலியை கொன்றதற்கு இத்தனை வல்லபங்கள் பேசுகிறாய். முன்னம் என்னை அடித்த ராஜன் கள்ளரை வென்றபோது இப்படி பேசியதில்லை என்று மனதில் நினைத்த அவசக்திகாள், இவன் துஷ்டன், இனி நாம் இவனிடம் இருக்கலாகாது என்று எண்ணி ஜீவனை விட்டாள். அதை கண்டு பயந்த வைசியன் அரசன் வந்து கேட்டால் என்ன சொல்வதென்று தெரியாமல் தன்னுடைய ஆஸ்தியையெல்லாம் தர்மம் செய்து தானும் ஜீவனை விட்டான். பின்பு அவளை நினைத்து தேடி வந்த அரசன் பாழும் கோயிலிலே அவசக்திகாளை காணாமல் விசனமுற்று உயிரை விட்டான். தாசியும் உயிர் நீத்தாள். இதையெல்லாம் அந்த தாதி கேட்டு நம்மாலே அல்லவோ மரித்தார்கள் என்று அவளும் உயிரை விட்டாள். இந்த 4 பேருக்குள் யார் செயல் பெரியது என்று வேதாளம் கேட்க விக்கிரமன், அவர்கள் மோகத்தினால் மடிந்தார்கள், தாதி மடிந்த செயலே பெரிது என்று சொல்ல கட்டவிழ்த்து கொண்டு பழையபடி முருங்க மரத்தை அடைந்தது.
அவசக்திகாள் கதை.
கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ.J.M. Flora.
திருடன் மகன் கதை.
கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.